திருக்குறள் 1330 பாடல்கள் எழுதியுள்ளார். அதில் ஒன்றை பற்றித்தான் நான் சொல்லப்போகிறேன். அது எது என்றால், நன்மையும் தீமையும் நாடி நலம் புரிந்த தன்மையால் ஆளப்படும் என்பதுதான். மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன், நன்மையும் தீமையும் நாடி நலம் புரிந்த தன்மையால் ஆளப்படும் என்பது. நன்மை செய்தால் நன்மை கிடைக்கும், தீமை செய்தால் தீமை வரும் என்பதுதான். பொதுவாகவே தீமையைத்தான் பலர் தனக்கு சாதகமாக எடுத்துக்கொண்டு பலர் செய்கிறார்கள். பொதுவாக ஏமாற்றுதல், திருடுதல், கற்பழித்தல், வழிப்பறிவு செய்தல், இது போன்ற பல தீமையான காரியங்களை பலர் செய்து வருகிறார்கள். ஏன் இதை திருவள்ளுவர் எழுதினார் என்றால், 2000 வருடங்களுக்கு முன்பே இந்த தீமையை பற்றி திருவள்ளுவர் தெரிந்து வைத்திருந்தார் என்பதுதான் அதை உணர்த்துகிறது. கல்வி அறிவு எல்லோருக்கும் உண்டு. எது நல்லது எது கெட்டது என்று, குட் அண்ட் பேட், பெனிஃபிஷியல் என்று சொல்வார்கள், அல்லது பேட் ஆக்ஷன் அல்ல பேட் ஆக்ட்ஸ் என்றும் சொல்வார்கள். எது தீமையோ அதை எளிதாக பற்றி கொள்கிறார்கள். குறுக்கு வழியில் பணம் சம்பாதிக்க வேண்டும் என்பதுதான் அவர்களுடைய தலையாய நோக்கமாக இருக்கிறது. நேர்மையாக வாழ்வதில் பலருக்கு விருப்பம் இல்லை. குறுக்கு வழியில் பணம் சம்பாதிக்க வேண்டும், அதற்கான தண்டனை பெற்றாலும் பரவாயில்லை என்று கருதி அவர்கள் செய்து வருகிறார்கள். இது ஒரு விழிப்புணர்வு பகுதியாக இருக்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். நான் பல காணொளிகளை பொதுமக்களுக்காக பொதுவாக எல்லோருக்கும் தெரிவித்து வருவது, நேர்மையாக நடக்க வேண்டும். வியாபாரத்திற்காக பலர் தீய கெட்ட செயல்களை செய்யக்கூடாது, அதை பின்பற்றக்கூடாது. அதனால் நன்மை இல்லை, தீமை என்றே சொல்வதற்குத்தான் இந்த பதிவு. நன்மையும் தீமையும் நாடி நலம் புரிந்த தன்மையால் ஆளப்படும். நீ ஏன் அதை நாடுகிறாய்? கேள்வியே அதுதான். நீ எதற்காக அந்த தீய செயலை நாடுகிறாய்? எதற்காக குறுக்கு வழியில் நீ சம்பாதிக்க விரும்புகிறாய்? இதை தெரிந்து கொண்டால் போதும் என்று நான் நம்புகிறேன்.